மழைப்பொழிவு. சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தத்துவம் சொன்னார் இந்தத் தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது தலைவர்கள் அவர் என்றார். மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம் தான் என்றார் அது மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம் அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கலகம். ஓதும் பொருளாதாரம் தன்னிலும் உன்னத அறம் வேண்டும் புவி உயர்வும் தாழ்வும் இல்லாத தான வாழ்வினைப் பெறவேண்டும். இரக்கமுடையோர் பேறுபெற்றோர் என இயேசுபிரான் சொன்னார் அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தைப் பெறுபவர் இதுதான் பரிசு என்றார். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தமையும் வாட்டிப் பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு தினம் தன்னாடு என்றும் பிறநாடு என்றும் பேசும் பொய்யுறவு இமைக்கும் போதிலும் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலை அளவு. கண்ணதாசன். சாந்தம் என்பதன் பொருள் அமைதி. மகத்துவம் என்பதன் பொருள் சிறப்பு. பேதங்கள் என்பது வேறுபாடுகள். தாரணி என்பது உலகம். தத்துவம் என்பது உண்மை. இரக்கம் என்பது கருணை. இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். இவர் இயற்பெயர் முத்தையா. இவர் கவியரசு என்ற சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். ஏராளமான திரைப்பட பாடல்களை எழுதியுள்ளார். இவை தமிழக அரசு கவிஞராகவும் இருந்துள்ளார். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றை அவரது அறிவுரையையும் கூறும் நூல் இயேசு காவியம். இதில் மழைப்பொழிவு என்ற பகுதியில் சில பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளன.